அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு பேசலாம். குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மேசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் ரிஷபத்துக்கு போகிறார். இப்போ அந்த ரிஷபத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எத்தகைய பலன்களை வழங்குவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். அதை முதல் அடிப்படையில் நான் வச்சுக்கணும். மேச ராசியாக இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்கள் தான். ஏன் பலன்கள் வேறுபடுது அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கிரக அமைப்புகள் இருக்கும். இதெல்லாம் பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பொதுவான பலன்களை கேட்டுக்குங்க. உங்கள் ஜாதகத்தில் பொருத்தி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். ஒரு ஜென்ரல் ஐடியாவுக்காக இந்த பலன்களை கேட்டுக்குங்க. சரி, மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் மே மாதம். அப்போ ஜாதகருக்கு எத்தகைய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். அப்போ ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுங்கிறது பொதுவாக நமக்கு என்ன தெரியும்? ரெண்டாம் இடத்துல குரு இருந்தா பண வரவு ஜாதகத்தை வந்துக்கிட்டே இருக்கும், குடும்பம் நல்லபடியாக அமையும், ஜாதகருடைய வாக்குக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், தனம், வாக்கு. ஜாதகருடைய பெரியமானம் நல்லா இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பொதுவாக எடுத்துக்கலாம். ஏன்னா குரு இருக்கிற இடம் சிறப்பு. அதே சமயத்துல குரு பார்க்குற இடம் அதை விட சிறப்பு. மேச ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக மேச ராசிக்கு ஆறாம் இடமான கன்னியை பார்ப்பார். மேச ராசிக்கு எட்டாம் இடமான விருச்சிகத்தை பார்ப்பார். மேச ராசிக்கு பத்தாம் இடமான மகரத்தை தனது ஒன்பதாம் பார்வையால் பார்ப்பார். அப்ப இது எல்லாமே காமனான பார்வைகள் தான். குருவுடைய பார்வை மூணு பார்வையும் ஒவ்வொரு பார்வையும் ஒவ்வொரு விதமாக வேலை செய்யும். குருவுடைய பார்வைகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் பலனளிக்கக்கூடிய பார்வை எதுன்னா அது ஒன்பதாம் பார்வை தான். இப்போ ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறனால மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஜாதகருக்கு குடும்பம் நல்லா அமையும், பேசுகிற பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வருமானம் நல்லா வரும். இதெல்லாம் வந்து காமனாக ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் குரு பார்க்குற இடத்த பொறுத்து பலன்கள் வேறுபடும். இப்போ குரு ஆறாம் இடத்த பார்க்கிறார். அதாவது மேசராசிக்கு ஆறாம் இடமான கன்னியை குரு பகவான் ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா ஜாதகர் இது வரைக்கும் கடனே வாங்காமல் இருந்தாருன்னா அந்த காலகட்டத்தில் கடன் ஏற்படும். ஜாதகர் மேசராசியை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாகும். வேலை வாய்ப்புகள் என்ன ஆகும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போற மாதிரி இருக்கும். ஆனால் வேலையில நற்பெயர் கிடைக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். கடனே இல்லாதவங்களுக்கு கடன் ஏற்படும். காரணம் என்னன்னா அங்க கன்னியில வந்து கோச்சார கேது இருக்கிறார். அப்போ குரு கேது பார்வை இருந்தா கடங்கார யோகம்னு பேரு. அப்போ ஜாதகருக்கு கடனை கொண்டு வரக்கூடிய சூழல் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வேலையில சில சில தடங்கள் இருந்தாலும் அது நல்லபடியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகர் சரியா சாப்பிட முடியாது, சாப்பாடுற சாப்பாட்டுல கொஞ்சம் பிரச்சனை வரலாம். எட்டாம் பா எட்டாம் இடத்தை பார்க்கிறார். மேச ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பகவான் தனது ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். அப்போ எட்டாம் இடம்ங்கிறது மறை ஞானத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஜாதகர் ஏதாவது கொடுத்தல் வாங்கல் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா, பணம் டீலிங் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா இந்த காலகட்டத்தில் அவருக்கு வரக்கூடிய பணம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்து சேரும். அதே சமயத்துல பணம் வாங்கினார்னா கொடுக்க முடியாது. நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எட்டாம் இடங்கிறது உயில் சொத்தை குறிக்கும். அப்போ சில பேர்த்துக்கு உயில் சொத்து வர வேண்டிய அமைப்பு இருந்தாலும் அது போராடி கஷ்டப்பட்டு வலியை கொடுத்து வேதனை கொடுத்து அதுக்கப்புறம் தான் வரும். எட்டாம் இடம்ங்கிறது மறைஞானத்தை குறிக்கிறதுனால ஜாதகர் எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழிலுடைய ஆழம் வரைக்கும் சென்று அதோடைய நுட்பங்களை தெரிஞ்சு கொள்வார். அப்போ எட்டாம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்கும். ஜாதகருக்கு ஆயுள் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், சிந்தனை நல்லா இருக்கும், அமானுஷ்ய அறிவு நல்லா இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இருந்தால் கஷ்டப்பட்டு கொடுப்பாரு, கஷ்டப்பட்டு வாங்கிக்குவாரு. வரக்கூடிய பணம் உபரி லாபங்கள் இருந்தால் அது அபரிதமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உயில் சொத்து இருந்தால் வர வேண்டிய வாய்ப்பு இருக்கு. இஎஸ்ஐ பென்ஷன் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா, எல்ஐசி போட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த பாண்டு மெச்சூரிட்டி வர்றதுல கொஞ்சம் தடை ஏற்பட்டு வரும். ஆக மொத்தம் குரு எட்டாம் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால அதன் காரகத்துவங்களை வளர்த்து விடுவார். ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால அதன் காரகத்துவங்களை வளர்த்து விடுவார். அதுக்கடுத்து தனது ஒன்பதாம் பார்வையாக முழு சுப பார்வையாக மேசத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப மேசத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால ஜாதகருக்கு பட்டம், பதவி, கௌரவம், அந்தஸ்து, புகழ் எல்லாமே தேடி வரும். ஏன்னா ஒன்பதாம் பார்வை நூறு சதவீதம் வேலை செய்யும். அது சூப்பரான பார்வை, பாக்கியமான பார்வை. அப்ப பாக்கியமான பார்வைக்கு பவர் அளவு இருக்கு. அப்ப ஜாதகருடைய மாமியார் நல்லா இருப்பாங்க. ஜாதகர் தொழில் பண்ணா தொழில் வளர்ச்சி ஏற்படும். ஒரு தொழிலுங்கிறது ரெண்டு தொழில் பண்ணுவார். படிச்சுட்டு இருந்தா பட்டம், பதவி, பேர், புகழ் எல்லாமே தேடி வரும். மொத்தத்துல பத்தாம் இடத்தை குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதால் மேச ராசிக்கு அபரிதமான நற்பலன்கள் ஏற்படும். அப்ப எல்லாமே கலந்த கலவை தான் நடக்கும். கடன் ஏற்படும், கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வரும், தொழில் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், எல்லாம் கலந்த மாதிரி தான் ஜாதகர் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருப்பார். மொத்தத்தில் ஆறு எட்டு ரன் ஆவதால் சிறிது பிரச்சனை வந்தாலும் ஜாதகர் அதை சமாளித்து மேலே வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதா மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி மேசராசிக்கு தரக்கூடிய பொதுவான பலன்கள். இந்த பலன்கள் வேறுபடுவதும் மாறுபடுவதும் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து என்பதை கவனத்தில் கொள்ளவும். மொத்தத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் கஷ்டமா இருந்தாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் நன்றாகத்தான் இருக்கிறது. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சிக்கு மேசத்துக்கு நன்மை தீமை இரண்டையும் கலந்தே தரும் என்பதை மறக்க வேண்டாம். இவை பொதுவான தகவல்கள். நன்றி.
வணக்கம்.